விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர்ல ஆசிரியர் தம்பதிகளுக்கு நான்காவது மகனா பிறந்தவர் தான் தெய்வ சிகாமணி என்கிற பொன்முடி.
பஸ்ல எப்படி போறீங்க?
இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, கிழிகிழி கிழிச்சிட்டீங்க.
அதுவும் இவங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
முபாஸ், நான் வெரி பிஸி.
பல டிகிரிகளை படிச்சு பேராசிரியரா வேலை பார்த்தாரு. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் திமுக சேர்ந்தாரு. அப்புறம் என்ன, திமுக சேர்ந்துட்டா இந்த பொய், பித்தலாட்டம், ஃப்ராட் பண்றதெல்லாம் சொல்லியே தரணும். பொன்முடி செஞ்சி ராமச்சந்திரன் கிட்ட நடிச்சு எம்எல்ஏ சீட் வாங்கி கடைசியா செஞ்சி ராமச்சந்திரனுக்கே விபூதி அடிச்சு அமைச்சரும் ஆனாரு. ஒரு கட்டத்துல தன்னை எம்எல்ஏ ஆக்குன செஞ்சி ராமச்சந்திரனை திமுக விட்டு விரட்டியே விட்டாரு. அப்புறம் என்ன, பொன்முடினா விழுப்புரம், விழுப்புரம்னா பொன்முடிங்கிற அளவுக்கு இவருக்கு தெரியாம எந்த திருட்டும் நடக்காது, ஊழலும் நடக்காது. ஆரம்பத்துல மு க அழகிரிக்கு விசுவாசமா இருந்த பொன்முடி அழகிரிய கட்சியை விட்டு தூக்குனதும் இனிமே ஸ்டாலின் தான் அடுத்த குடும்ப வாரிசுன்னு முடிவு பண்ணி அப்படியே ஸ்டாலின் பக்கம் தாவினாரு. கலைஞரும் தன்னோட தத்தி பையன் ஸ்டாலினுக்கு எதிர்காலத்துல ஒரு எடுபிடி வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக செஞ்சி ராமச்சந்திரனுக்கு அமைச்சர் பதவி கொடுக்காம புதுசா வந்த பொன்முடிக்கு கொடுத்தாரு. அப்புறம் என்ன, சென்னை சைதாப்பேட்டையில மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பது சதுர அடி அரசு புறம்போக்கு நிலத்தை மாமியார் சரஸ்வதி பேருக்கு பட்டா போட்டு வீடு கட்டினாரு. அமைச்சரானதும் ஒன்னு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்து இரண்டாயிரத்தி இரண்டுல லஞ்ச ஒழிப்புத்துறையோட வழக்கையும் வாங்கினாரு. அடுத்ததா ரெண்டாயிரத்தி ஆறுலயே இரண்டாவது முறையா அமைச்சராகி ஒன்னு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்து அதுக்கும் ஒரு வழக்கை வாங்கினாரு. ஊழல் நாயகன் கருணாநிதி துணை இருக்க கொள்ளையடிக்க கத்தா கொடுக்கணும் பொன்முடி இஷ்டத்துக்கு ஊழல் பண்ண ஆரம்பிச்சாரு. விழுப்புரத்தை தான் மட்டும்தான் கொள்ளையடிக்கணும்னு நினைச்ச பொன்முடி தனக்கு போட்டியா கொள்ளையடிக்கிற செஞ்சி மஸ்தான ஸ்டாலின் மண்டைய கழுவியே கட்சி பதவி விட்டு காலி பண்ணாரு. தான் மட்டும் திருடினா பத்தாதுன்னு தன்னோட பையன் கௌதம சிகாமணியை நாடாளுமன்ற உறுப்பினராக்கி ஆளுக்கு ஒரு பக்கம் திருடி சொத்து சேர்த்துட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி ஆறுல உயர்கல்வித்துறை, பொதுப்பணித்துறை, கனிமவளத்துறைன்னு பல துறையை நிர்வகிச்சதுல ரெண்டு புள்ளி எழுபத்தோரு கோடியா இருந்த சொத்து மதிப்பு ஆறு புள்ளி இருபத்தி ஏழு கோடியா ஏறிச்சு. வருமானத்துக்கு அதிகமா அறுபத்தி நாலு புள்ளி ஒன்பது சதவீதம் சொத்து சேர்த்ததுனால சொத்து குவிப்பு வழக்கும் பதியப்பட்டுச்சு. செம்மண் சுரங்கம் மணி லாண்டரிங் மூலமா இடி பிக்ஸ்ட் டெபாசிட்ல ஃப்ரீஸ் பண்ண தொகை நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஒன்பது கோடி. ஊழல் பண்ணி கையில வச்சிருந்த பணம் பதினாலு புள்ளி இருபத்தி ஒன்னு கோடி. அது மட்டும் இல்லாம பெறப்பட்ட குற்றவியல் வருவாய் இருநூத்தி ஐம்பது கோடின்னு பல ஊழல் பண்ணதா சொல்லி இடி குற்றம் சாட்டுச்சு. இந்த மாதிரி பல ஊழல் வழக்குகள் இவர் மேல இருந்தாலும் எப்படியோ தப்பிச்சுக்கிட்டே வந்தாரு. ஆனா பல நாள் திருட ஒரு நாள் அகப்படுவாங்கிற பழமொழிக்கு எடுத்துக்காட்டா ரெண்டாயிரத்தி ஆறுல ஒன்னு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த வழக்குல குற்றவாளி நிரூபிக்கப்பட்டு குடும்பத்தோட ஜெயிலுக்கும் போனாரு. அதோட விளைவாதான் அமைச்சர் பதவியும் இழந்தாரு. என்னதான் அதிகமா படிச்சு முனைவர் பட்டம் வாங்கியிருந்தாலும் அதுக்கான தகுதி கொஞ்சம் கூட இல்லாம மக்களை பார்த்து ஓசி பஸ்ல போறீங்கன்னு சொல்றது, மேடையில நாகரிகம் இல்லாம பேசுறது, குறை சொல்ல வந்த பெண்கள் கிட்ட ஆவேசமா கத்துறதுன்னு சர்ச்சை நாயகனா வலம் வந்தாரு.
ஆனா இதை பத்திலாம் சுத்தமா கண்டுக்காத திமுக மக்கள் கிட்ட இருந்து எதிர்ப்பு வந்ததும் துணை பொதுச் செயலாளர் பதவியில இருந்து பொன்முடியை தூக்குற மாதிரி தூக்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சதும் அதே பதவியை திரும்ப கொடுத்திருக்கு. நாட்கள் ஓடினா மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிற திமுகவை தமிழக மக்கள் மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க.